சத்தியயுகத்தின் முடிவில் உலகில் பாவங்கள் அதிகரித்தன. அதோடு மகா பிரளயம் வரப்போகிறது என்று முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அங்கு சத்யவிரத மனு என்ற மன்னன் வாழ்ந்தான். ஒரு நாள் மனு கங்கையில் குளித்துக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு சிறிய மீன் அவன் கையில் விழுந்தது. பெரிய மீன்கள் என்னை தின்றுவிடும், என்னை காப்பாற்றுங்கள் என்று அது வேண்டுவது போல இருந்தது. மனு இரக்கத்துடன் அதை வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு குடத்தில் போட்டார். ஆனால் அந்த மீன் விரைவில் பெரிதாகிக் கொண்டே போனது. மனு அதை பெரிய குளம், ஆறு, கடல் என்று மாற்றிக்கொண்டே இருந்தார். கடைசியில் அந்த பெரிய மீன் உண்மையில் பகவான் விஷ்ணு என்பதை கண்டு மனுவுக்கு ஆச்சரியம். விஷ்ணு தன்னுடைய உண்மையான வடிவத்தை வெளிப்படுத்தி, மனு, உன் கருணையை நான் பார்த்தேன். விரைவில் மகா பிரளயம் வரப்போகிறது. நீ ஒரு பெரிய படகை செய்து அதில் எல்லா உயிரினங்கள், விதைகள், வேதங்கள் போன்றவற்றை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நான் மீன் வடிவில் வந்து அந்த படகை பாதுகாத்து பிரளயக்கடலை கடந்து உன்னை பாதுகாப்பேன் என்றார். மனு விஷ்ணுவின் வார்த்தைக்கு இணங்கி பெரிய படகை செய்தார். பிரளயம் வந்தபோது அந்த படகில் உள்ள அனைவரையும் விஷ்ணு மத்ஸ்யா வடிவில் வந்து அந்த படகை பாதுகாத்து பிரளயக்கடலை கடந்து பாதுகாப்பாக அனைவரையும் காப்பாற்றினார். பின்னர் பிரளயம் அடங்கியது. புதிய உலகம் உருவானது. எனவே நல்லவர்களை தேவன் எப்போதும் பாதுகாப்பான். உலகம் அழிந்தாலும் தர்மம், அறிவு மற்றும் உயிர்கள் காக்கப்பட வேண்டும். இதற்காகவே விஷ்ணு முதல் அவதாரமாக மத்ஸ்யா அவதாரம் எடுத்தார்.